Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போவது அருமையான செம்மண் பூமி, 1 ஏக்கர் 50 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். ஒரு நல்ல ஒரு லேண்டு. அதே மாதிரி என்னோடய கஸ்டமர் வந்துங்க இந்த மாதிரி வந்து 1 ஏக்கரு 1.5 ஏக்கரு நல்லா செம்மண் பூமி, அதே மாதிரி வந்து கொல்லிமலை அடிவாரத்தில் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இந்த சேனலை வந்து இன்றைக்கி நான் பதிவிட்டிருக்கேன். நல்ல ஒரு லேண்டுங்க. காடு நல்லா சதுரமான லேண்டு, செவ்வக வடிவத்தில் இருக்குது. கிணறு நல்லா வாஸ்துக்காகவே அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட வாயுமலைலேருந்து சனிமலை நோக்கி அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு லேண்டுங்க. அதேமாதிரி வந்து பார்த்தா குபேரமலையும் உயர்ந்து சனிமலையும் தாழ்ந்து நல்ல பிரமாதமான லேண்டு. லேண்டு கண்டிப்பாக நேரில் வந்து சைட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த லேண்டு பிடிச்சிருக்கும், தோட்டம் பிடிச்சிருக்கும். அதேமாதிரி தண்ணி வசதியெல்லாம் பிரச்சனை கிடையாது. நல்லா சிறப்பான முறையில் தண்ணி அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி வந்து பார்த்தா கிணறு வந்து கூட்டு கிணறு தாங்க. ஆனால் கூட்டு கிணறாக இருந்தாலும் தண்ணி நல்லா இந்த ஏரியா, அதாவது புலியாஞ்சோலை அடிவாரம், அதாவது கொல்லிமலை அடிவாரம்னு சொல்லுவாங்க. அந்த கொல்லிமலை அடிவாரம்னா எல்லாத்துக்குமே தெரியும், தண்ணி நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வந்துங்க இந்த விற்பனைக்கு உள்ள லேண்டுக்கு வந்துங்க, அதாவது 2 நாளைக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். இன்னொருத்தவங்களுக்கு ஒரு நாளைக்கு தண்ணி, அவங்களுக்கு காடு கம்மி, அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு நாளைக்கு, விற்பனைக்கு உள்ளவங்களுக்கு 2 நாளைக்கு தண்ணி எடுத்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நல்ல ஒரு லேண்டு. அதுவும் வந்து பின்னாடி வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நம்ம இதை வாங்கிட்டோமா பின்னாடி அதையும் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாங்க. இல்லையாலும் தண்ணி பிரச்சனை கிடையாது. நமக்கு 2 நாளைக்கு தண்ணிங்கும் போது தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தா நமக்கு பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து அரை கிலோமீட்டருக்கு நல்ல அகலமான மண் சாலை வசதி இருக்குங்க. பாருங்க கிணறு பாருங்கள், தண்ணி பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் கிணத்துல மேலேயே இருக்குங்க. நல்லா ரிங்கு இறக்கியிருக்காங்க கிணறு சுற்றிலுமே. நல்ல ஒரு லேண்டு. தண்ணியெல்லாம் பிரச்சனை கிடையாதுங்க. நல்லா சூப்பரான தண்ணி. அதை உப்பெல்லாம் கிடையாது. நல்லா நமக்கு குடிக்க நல்லாயிருக்கும். ஏன்னா மலை சைடுங்கிறதுனால தண்ணி நல்லாயிருக்குங்க. அதே மாதிரி தடமெல்லாம் அப்புறமா காட்டுற பாருங்க. இந்த தோட்டத்தில் வந்து வீடுங்களாம் எதுவும் கிடையாதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நல்லா காப்பில் உள்ள தென்னை மரம் ஒரு 12 தென்னை மரங்கள் இருக்குங்க. ஒரு பெரிய மாமரம், ஒரு பெரிய பலா மரம் எல்லாமே இருக்குது பாருங்கள். இந்த மாமரம் ஒன்று இருக்குங்க. அதே மாதிரி வந்து பலா மரம் ஒன்று இருக்குது. அது மாதிரி கொஞ்சம் எல்லாம் இது வாழை மரம் இருக்குங்க. வாழை மரம், கொய்யாக்காய், இந்த மாதிரி எல்லாம் நெல்லி மரம் எல்லாமே இருக்குங்க தோட்டத்தில். நல்லா அருமையான லேண்டுங்க. ஒரு பிரச்சனை கிடையாது. அது ரேட்டுன்னு பார்த்தா 1.5 ஏக்கராவுமே மொத்தமாக வந்து 45 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. அது வந்து ஃபிக்ஸடு கிடையாது, கொஞ்சம் நெக்ஸ்பிள் இருக்குது. நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக விலை குறைய வாய்ப்பு உள்ளது. பாருங்கள், இடம் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
அதேமாதிரி பக்கத்தில் வந்து வீடுங்களும் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இந்த வீடுங்கள்லாம் வந்து பக்கத்தில் உள்ள தோட்டத்தில் இருக்க வீடுங்க. இதில் வந்து தோட்டத்தில் எதுவும் வீடுங்களாம் எதுவும் கிடையாதுங்க. நாமளும் அந்த இடமெல்லாம் பிடிச்சிருந்து வாங்கிட்டா நல்லா வீடு ஒன்று நீட்டாக கிடைப்பார். அந்த ரோடு சொன்னா இல்லைங்களா, தார் சாலையிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு இந்த மாதிரி நல்லா அகலமான மண் சாலை வசதியிலே அமைஞ்சிருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காரு லாரி எல்லாமே தோட்டத்துக்கு வரலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கல் மட்டும் அங்கே கொஞ்சம் அந்த குண்டு கல்லுங்க மாதிரி கிடக்குங்க. அதுக்கு நான் வண்டி காரில் வந்து கொஞ்சம் ஓரங்கட்டி வந்தோம், ஒரு பிரச்சனை கிடையாது, நீட்டாக வந்துடலாம். நல்ல ஒரு லேண்டுங்க. பாருங்க, கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சு என்னோடய நம்பரை கனெக்ட் பண்ணி நேரில் வாங்க. சைட் விசிட் பார்த்துட்டு பிடிச்சா டைரெக்டாக ஓனர்ட்டே உட்காந்து பேசி நல்லபடியாக ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாம். அனைவருக்கும் நன்றி. Okay, thank friends.